வணக்கம், Gnanam amma YouTube channel உங்கள் அன்புடன் அழைக்கிறேன். இப்போ வந்து நான் சென்னை பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு, என்ன கோவில் தம்பி?
முருகன் கோயில், சிறுவாபுரி.
முருகன் கோயில், சிறுவாபுரி கோயிலுக்கு நான் கிளம்புறேன். நானும் என் பையனும். இப்போ வந்து 10:30க்கு ட்ரெயின் இருக்குது. இப்போ நான் வீட்டை விட்டு கும்பகோணத்துலேருந்து நான் இப்போ கிளம்புறேன். நான் வீட்டில் இருந்து இப்போ கும்பகோணம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு நான் வந்துட்டேன். வந்துட்டு டிக்கெட் வாங்க போகிறேன். நான் டிக்கெட்டு வாங்கிட்டேன். இப்போ கும்பகோணத்தில் இருந்து சென்னைக்கு போகிறதுக்கு 115 ரூபா டிக்கெட்டு. இப்போ வந்து நான் ட்ரெயினில் இருந்து இப்போ வந்து நான் பஸ்ஸில் நான் போய்கிட்டு இருக்கிறேங்க. இந்த போகிற வழியில் நான் வேலை பார்த்தேன். நல்லா கூட்டம். அதனால் டிராஃபிக்காக இருந்ததுனால இந்த பஸ்ஸு போக்குவரத்து அந்த பக்கம் போக முடியாதனால நான் நடந்து பஸ்ஸை விட்டு இறங்கி நான் நடந்து இப்போ நான் கோயிலுக்கு நான் போய்கிட்டு இருக்கேன். கூட்டத்தை பார்த்தீங்களா? சரியான கூட்டம். ஆளே நடந்து போக முடியல, அவ்வளோ ஒரு கூட்டமாக இருக்குது. நான் கும்பகோணத்தில் இருந்து சிறுவாபுரி கோயிலுக்கு வர்றதுக்கு போக்குவரத்து செலவு எவ்வளோ ஆகுதுங்கிறத டீட்டெயிலு என் பையன் சொல்லுவார், கேட்டுக்குங்க.
அனைவருக்கும் வணக்கங்க. சிறுவாபுரி முருகன் கோயிலுக்கு எப்படி நாங்கள் வந்தோம்னு கேட்டிங்கன்னா, கும்பகோணத்துலேருந்து சென்னை எக்மோருக்கு வந்தோம். எப்படின்னா உழவன் எக்ஸ்பிரஸ் நைட்டு 10:30 மணிக்கு ட்ரெயின் ஏறணும். அதில் பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு ட்ரெயின் டிக்கெட் பார்த்திங்கன்னா 115 ரூபா. அது 10:30 மணிக்கு எடுத்த ட்ரெயின் பார்த்திங்கன்னா 4:30 மணிக்கு எங்களை வந்து எக்மோரில் இறக்கி விட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சென்னை எக்மோர்லேருந்து கோயம்பேடுக்கு வந்து என்ன பண்ணால் மேக்ஸி கேப்னு சொல்லக்கூடிய அந்த டாக்ஸி இருக்குது பார்த்திங்களா, அதில் 50 ரூபா ஒரு ஆளுக்கு, அதில் ஏறி போனோம். அது பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே வந்து நாங்கள் கோயம்பேடு போய் சேர்ந்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோயம்பேடுலேருந்து செங்குன்றம் ரெட் ஹில்ஸ் சொல்கிறாங்க இல்லைங்களா, அதில் பார்த்திங்கன்னா பஸ்ஸு வந்துச்சு. அந்த பஸ்ஸில் ஏறணும். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அதுக்கு சார்ஜஸ் வந்து 29 ரூபா அதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செங்குன்றம், அதான் ரெட் ஹில்ஸ்லேருந்து பார்த்திங்கன்னா சிறுவாபுரிக்கு அது 1 ஹவர் ஆயிடுச்சு. அது பார்த்திங்கன்னா டிக்கெட் ஒரு ஆளுக்கு வந்து 29 ரூபா ஆயிடுச்சு.
இப்போ வந்து நான் கோயிலுக்கு வந்துட்டேன். ரெண்டு வழி இருக்குது. ஒன்று 100 ரூபா டிக்கெட்டு, ஒன்று பொது வழி. நான் பொது வழியில் தான் நான் இப்போ போய்கிட்டு இருக்கிறேன். பொது வழியில் போய் நான் சாமியை போய் தரிசனம் பண்ணினேன். ஆனால் செவ்வாய்க்கிழமை அர்ச்சனை கிடையாது. அதனால் சாமியை வந்து கிடுகிடுகிடுன்னு சாமியை பார்க்கலாம். முக்கால் மணி நேரத்தில் நான் பார்த்துட்டேன். இப்போ வந்து இந்த கல் வேண்டிக்கிட்டு வீடு வேணுங்கிறவங்க வீடு கட்டுறதுக்கு கல்லை கட்டுறாங்க, கல் வைக்கிறாங்க. அது வந்து இப்போ விளக்கு ஏற்றுற இடம் இது. தென்மேற்கு மூலையில் வந்து அரசமும் வேம்பும் இருக்குது. அங்கே வந்து குழந்தை இல்லாதவங்க அந்த அரச மரத்தில் வந்து தொட்டில் கட்டுறது, கல்யாணம் ஆகாதவங்க வந்து மஞ்சள் கயிறில் வந்து மரத்தில் வந்து மஞ்சள் கயிறு கட்டுறது. மக்கள் வந்து வீடு கட்டுறதுக்காக அந்த சின்ன சின்ன கல்லெல்லாம் அடுக்கி வச்சுருக்காரு. இந்த பக்கம் வராங்க பாருங்க, அதெல்லாம் வந்து சாமி தரிசனம் பண்ணிட்டு இந்த கியூ வருது. இது வந்து உள்ளே போகிற கியூ, சாமியை தரிசனம் பண்ண போகிற கியூ. கோயிலை விட்டு வெளியில் வந்ததும் அந்த காய்கறிகள்லாம் நல்லா பச்சை பச்சேர்னு எல்லா காய்கறியும் இருக்குது, நல்லா இருக்குது. நம்ம விருப்பப்பட்டால் வாங்கிட்டு போகலாம்.
ஓகேங்க. இப்போ வந்து நாங்கள் என்ன சிறுவாபுரிலேருந்து எப்படி கும்பகோணம் வந்தோங்கிறத நான் சொல்லிடுறேன். சிறுவாபுரியில் வந்து பார்த்திங்கன்னா கோயில் வாசலே வந்து பஸ்ஸில் வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ பஸ் அங்கேயே ஏறணும். அங்கேருந்து செங்குன்றம் ஏறணும். ரெட் ஹில்ஸில் 29 ரூபா டிக்கெட்டு, 1 மணி நேரம் ட்ராவலு. அதே மாதிரி செங்குன்றத்துலேருந்து கோயம்பேடுக்கு வந்தோம். அங்கே வந்து 29 ரூபா, அது 1 ஹவர் ஆகிடுச்சு. கோயம்பேடில் போய் நாங்கள் கும்பகோணம் பஸ் ஏறலாம் பார்த்தா கும்பகோணம் பஸ்ஸு கோயம்பேடில் இல்லை.
கோயம்பேடுலேருந்து கிளாம்பாக்கம்னு சொல்லிட்டு அங்கே போக சொல்லிட்டாங்க. சரின்னு கிளாம்பாக்கம் பஸ்ஸு பிடிச்சி போனோம். அது டிக்கெட் பார்த்தீங்கன்னா 32 ரூபா ஒரு ஆளுக்கு. அதுவும் கிட்டத்தட்ட 1 ஹவர் ஆகிடுச்சு. கிளாம்பாக்கத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கும்பகோணம் பஸ் இருந்துச்சு. அந்த ஒரு கும்பகோணம் பஸ் டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு 230 ரூபா. கும்பகோணம் பஸ் பார்த்தீங்கன்னா மதியம் 3:30 மணிக்கு பஸ் எடுத்தாங்க. நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா 10 மணிக்கெலாம் ஊருக்கு வந்து சேர்ந்துட்டோம்.
இந்த சந்தையில் வந்து ஒரு படி கடலை 50 ரூபான்னாங்க. நான் ஒரு படி கடலையை வாங்கிட்டு நான் வரேன்.
முடிச்சிடலாம்.
நான் கோயிலுக்குள்ளே போகிறப்ப எல்லோரும் சாக்லேட்டு கொடுத்தாங்க. என்னன்னு கேட்டேன். இந்த மாதிரி வேண்டுதலை நிறைவேறிச்சு, அதனால் நாங்கள் சாக்லேட் கொடுக்கணும்னு சொன்னாங்க. கோயிலுக்குள்ளேயும் கொடுத்தாங்க. நாங்களும் வேண்டிட்டு வந்திருக்கிறோம். இப்போ மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, 6 வாரம் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வந்து சாமியை தரிசனம் பண்ணிட்டு போங்கன்னு சொல்கிறாங்க. அது விசேஷமாக இருக்கும், நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் இதுதான் ஃபஸ்ட்டு தடவை நாங்கள் இந்த கோயிலுக்கு வந்திருக்கிறோம், ஃபஸ்ட்டு செவ்வாய்க்கிழமை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காத பெல் பட்டனும் அழுத்துங்க. நன்றி.